வெல்கம் டு மை சேனல் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிங்க இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூன் ஹண்ட்ரட் ட்ரஸ்டடான ஒரு ஜாப்பு ஸோ இந்த ஒர்க்கை வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க ஸோ மீன்ஸ் ஹவுஸ் ஒய்ஃபை ஜாப் தேடிட்டு இருக்கிறோங்க ஜாப் பண்ணிகிட்டு இருக்கிறங்க டெய்லி ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பென்ட் பண்ணால் போதுமானது இந்த ஜாப்பை வந்து நம்மளால் எடுத்து பண்ண முடியும் ஸோ இதனுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் ஸோ இந்த ஜாப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக டெக்ஸ்ட்டு பண்ணுங்கள்

ஹாஸ்பிட்டல் வந்து ஒர்க் பண்றாரு அவர் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்ச வேலை கிடைக்கல நாங்க சொல்லி ஐஐடி கரக்பூர்ல லா அப்ளை பண்ணியிருந்தாரு திருவாரூர்ல இருந்து ஒருத்தர் தேடுறாரு நம்ம சென்னையில இருந்து தேடுறது கிடையாது தேடல வந்து ஆழப்படுத்தினா தான் கிடைக்கும் வந்து இவருக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் யூஎஸ் டாலர் வந்து லெக்ஸின்னு ஒரு ஆப் பண்ணிருக்காங்க ஹார்வர்டில் ஒன்றரை நிமிஷத்துல நீங்க பிச் பண்ணணும் இவர் ஒரு வியட்நாமிஸ் கேலும் சேர்ந்து செவன்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து வின் பண்ணிருக்காங்க எனக்கு டீ நகர்ல இருந்து ஹார்வர்டில் போய் ஒருத்தர் வின் பண்ண முடியும்னா வேர்ல்ட்ல எங்க இருந்து வேணாலும் பண்ண முடியும் என்ன வேணாலும் படிங்க லைஃப்ல ஒரு தடவையாவது யூஜிஓ பிஜியோ ஒரு நல்ல இன்ஸ்டியூஷன்ல படிக்கலாம் உங்க எஜுகேஷன் சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆகாது டாப் இன்ஸ்டிடியூஷன் பண்ணீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹோல் பேச்சு எலிவேட் ஆகும் நீங்க ஒரு சாதாரண இன்ஸ்டியூஷன் பண்ணீங்கன்னா உங்க பேச்சில் ஒரு பத்து பேர் மட்டும் எலிவேட் ஆகிடுவீங்க அந்த இன்ஸ்டியூஷனோட கிரெடிபிலிட்டி அந்த இன்ஸ்டியூஷனோட ரெப்புடேஷன் இதெல்லாம் இட்ஸ் வெரி வெரி இம்பார்டன்ட் பிளஸ் டூக்கு அப்புறம் நீங்க எத்தனை தேர்வுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா பிளஸ் டூக்கு அப்புறம் கவர்மெண்ட்ல மட்டும் எண்பதுக்கும் மேலான நுழைவுத் தேர்வுகள் வந்து நடக்குது இந்த எண்பது நுழைவுத் தேர்வுகளில் எழுபத்தஞ்சு நுழைவுத் தேர்வுகளில் உங்க பிளஸ் டூ மதிப்பெண்களை பார்க்க மாட்டாங்க பைத்தன் ப்ரோக்ராமிங் கிட்டத்தட்ட வந்து பதினேழு மணி நேரம் பைத்தன் இவர்கிட்ட ஃப்ரீயாக படிக்கலாம் பணமே கொடுக்க வேண்டாம் அறுபத்தாறு லட்சம் பேர் இவர்கிட்ட படிக்கிறாங்க பிளஸ் டூ முடிச்சவங்க உங்களுக்கு ஐஐடி கிடைக்கல கவலைப்படாதீங்க நீங்கள் வந்து யூஜி முடிங்க யூஜி முடிச்சுட்டு பிஜிக்கு போங்க காம்படிஷனே கிடையாது நம்ம வந்து எல்லாருமே நம்ம திறமைகளை வந்து ஒரு பர்டிகுலர் கோர்ஸை டிசைட் பண்ணி அதை எல்லாத்தையும் விட்டுறோம் இன்றைக்கி என்னென்ன புது தொழில்நுட்பங்கள் வருதோ அதை உடனடியாக நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம் சிஸ்டமே உங்களை வெளியே தெரியும் அதனால தான் இன்றைக்கி வந்து வேர்ல்டே பெரிய பெரிய கம்பெனி கூகுள் மைக்ரோசாஃப்ட் இவங்கெல்லாம் இருபதாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க நான் ஒரு இருபது லட்ச ரூபா செலவழிச்சு நான் அஞ்சு லட்ச ரூபா சம்பளத்துக்கு போனேன்னா அஞ்சு ஏஜில் இருந்து இருபது லட்சம் பிடிக்கவே எனக்கு இருபது வருஷம் ஆகிடும் ஆனால் பிளேஸ்மெண்ட்டை விட எனக்கு பேக்கேஜ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிளட் சயின்டிஸ்ட் அப்படின்னா திடீர்னா சடனாக ஃபிளட் வருது இல்லை அது ஸ்டாட்டஸ்டிக்கலாம் எப்படி படி பண்ணாங்கன்னா இப்பெல்லாம் ஒரு படிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுமா வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்சதை விட தெரியாத நிறைய நம்ம வந்து தெரிஞ்சதை வச்சு கொண்டாடுறோம் தெரியாத நம்ம தேடுறது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கு படிக்கணும்னு வெறி இருக்குன்னா யாரெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு ரொம்ப வெறித்தனமாக படிக்கிறாங்க கரெக்டாக எல்லாம் மீதிலாம் கம்ஃபர்ட் ஜோனில் காணாமல் போகிறாங்க அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய வந்து ரூரல் சில்ட்ரன் வந்து நாங்கள் ரீச் பண்ணுறோம் இப்போல்லாம் விருதுநகரில் எழுதி ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜேஏ வந்து கிளியர் பண்ணிக்கலாம் மெயின் டு அட்வான்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பண்ணிக்காங்க மெயினாக ஒரு குறிக்கோள் என்ன கல்வியில் எல்லாரும் வறண்ட பகுதியை பார்த்து நீங்கள் ஏமாறீங்க இந்த பக்கம் ஒரு நல்ல க்ரீனர் பேச்சஸ் இருக்குது இதை பார்க்காம ட்ராவல் பண்ணிங்கன்னா பின்னாடி எங்களை மாதிரி வருத்தப்படக்கூடாது அதனால் வந்து உங்களுக்கு அப் டு டேட் இன்ஃபர்மேஷன் தெரியுறதில்லை இந்த பின்னாடி ஐயோ நான் லெவன்த் டுவெல்த் படிக்கும்போது இப்படிலாம் சொல்லி தான் படிச்சு பண்ணி எங்களை மாதிரி வருத்தப்படாதீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க எழுதுங்க வாங்கினதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதான் இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி மெட்ராஸ் சிஎம் சிவலூர் ஸ்ரீ சித்திரை திருநாள் இது படிக்கிறதுக்கு மந்த்லி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஸ்டைஃபன் தராங்க சென்னையில் இப்படி ஒரு கோர்ஸ் இருக்கு நமக்கு தெரியவே தெரியாது கரெக்டாக பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குது பிரெயின் ரிசர்ச் இதுக்கு வந்து படிக்கிறதுக்கு மாதத்துக்கு பத்தாயிரம் ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு ஃபீஸ் பன்னெண்டாயிரம் தான் இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுறதில்ல